அப்போ அவருக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லையோ என்னமோ. ஒருவேளை அப்போ தேர்தல் நெருக்கமாக இருந்ததுன்னா அப்பயும் போயிருப்பார். இப்போ 6 மாதத்துக்குள்ளார தேர்தல் வருது, ஒரு சாவியும் விடக்கூடாது. இப்போ எம்எல்ஏ எம்பி எல்லாம் பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வெளியிலே வரமாட்டான். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டானே இங்கே ஒரு ஆள், அவன் எங்கேயாவது பார்க்க முடியல பாருங்க, வரவே மாட்டான். மறுமுறை எலெக்ஷன் வருதுன்னா அந்த எலெக்ஷன் வர நேரத்தில் எவன் வீட்டு சாவாக இருந்தாலும் வருவான், ஆட்டுக்குட்டி சத்தா கூட அங்கே வந்து கொஞ்ச நாள் உட்காந்துருப்பான். இப்படி ஒரு பழக்கம் அரசியலிலே மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்கள் வாக்கை கவருவதற்கும் ஒரு பழக்கம் அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரிகிறது. அதனாலே அவர்கள் செய்கிறார்கள். நாங்கள் சமூக சிந்தனையாளர்கள், எனவே அரசியல் கண்ணோட்டத்தோடு இதை பார்க்கவில்லை. இறந்த உயிர்கள் விலை மதிப்புக்குரியவை அல்ல, அது மதிக்க முடியாத, விலை மதிக்க முடியாத உயிர்கள். அந்த உயிர்கள் 41 பேரை இப்பொழுது காவு கொடுத்து விட்டார்களே என்பதுதான் எங்களுக்கு இருக்கிற வருத்தம்.
நேற்று ஐயாவை CV Shanmugam சந்திச்சாரா? என்னங்க ஐயா, என்ன பேசுறாரு?
என்னங்க,
CV Shanmugam நேற்று வந்து ஐயாவை சந்திச்சாரு.
அவர் வேண்டுமென்று ஐயாவை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து வந்தார், சந்தித்தார். இதில் என்ன தடை இருக்குது? நாங்கள் சில பேரை வந்தால் வாங்கன்னு கூப்பிட்றோம், வரமாட்டேங்கிறான் சில பேர். ஆனால் CV Shanmugam வந்தார், பார்த்தார், போனார், மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
என்ன காரணத்துக்காக வந்தார்?
அது காரணம்லாம் நமக்கு எப்படி தெரியும்? அரசியல் காரணங்களெல்லாம் இப்பொழுது சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அதற்கெல்லாம் எங்கள் தலைவர் மசிய மாட்டார்.
அதிமுக கூட போகிற மாதிரி பேசுகிறதா?
அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து பார்த்ததுனால அதிமுக கூட போவோமா? எடப்பாடி பழனிசாமி இன்னும் இருக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்தாலும் அவங்களோட போகிறது மாதிரி நாங்கள் பலவீனமானவர்கள் இல்லை. எங்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்குறவன், தனி ஒதுக்கீடை கொடுக்குறவன் யாரோ அவனுக்கு தான் நாங்கள் கூட்டணி போவோம், அவனுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவோம்.
அப்ப அதிமுக சார்பில் 10.5 இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே.
கொடுத்தாங்க, அதனால தான் அவங்கள ஆதரித்தோம். 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தால் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொன்னோம். அதை கொடுத்தார்கள். ஒரே நாளிலே கவர்னர் கையொப்பமிட்டார், ஒரே நாளிலே சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேறியது. ஒரு நொடி பொழுதிலே அது கெசட்டில் வெளிவந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆதரித்தோம், ஒன்றும் தப்பில்லையே. ஆனால் அவர்கள் ஜெயிக்கவில்லை, இதற்கு நேர் எதிரானவர் ஜெயித்தார். ஆகையினால நாங்கள் சொன்னபடியே தானே ஆதரிக்கிறோம். இப்பயும் அப்படி தான் சொல்கிறோம், நீ இடஒதுக்கீடை கொடு, எங்கள் கையில் முக்கிய நிர்வாகத்தை எல்லாம் கொடு. இந்த உள்துறை அமைச்சர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க அமைச்சரை கூட